Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் ரெண்டு சிம் கார்டு வச்சுட்டு அதில் ஒரு சிம் கார்டை வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் அது வந்து டீஆக்டிவேட் ஆயிரும் அப்படின்னு கால் பண்ணி சொன்னதுக்கு அப்புறமா வந்து அதுக்கு ரீசார்ஜ் பண்ணி ஒரு மாதம் ஓட்டிட்டு மறுபடியும் பழைய சிம்மை யூஸ் பண்ணுற ஆளா நீங்கள்? அப்போ இந்த நியூஸ் உங்களுக்கு தாங்க. என்னப்பா என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் வந்து அப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதாவது ரெண்டு சிம்மில் வந்து ஒரு சிம்மை மெயினாக யூஸ் பண்ணிட்டு இன்னொரு சிம்மை வச்சுக்கிட்டு அதில் எப்பயாவது ரீசார்ஜ் பண்ண டீஆக்டிவேட் பண்ணுறப்ப வந்து டீஆக்டிவேட் ஆயிரும்னு சொல்கிறப்ப ரீசார்ஜ் பண்ணுற ஆளாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு புதிய கட்டணம் ஒன்று வசூலிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்கப்பா. போன வருஷம் டிசம்பரில் போட்ட புதிய டெலிகாம் ரூல் படி வந்து இந்த மாதிரி ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாதவங்களுக்கு வந்து அதே நம்பர் வேணும் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு முறையோ இல்லை ஆண்டுக்கு ஒரு முறையோ வந்து கட்டணம் வசூலிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ராய் தரப்புல இருந்து வந்து புதிய ரூல் ஒன்று போட்டிருக்காங்கப்பா. நீங்கள் வந்து ரெகுலராக ரீசார்ஜ் பண்ணி சிம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மாதம் மாதம் இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சிம் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா பரவாயில்ல. ஆனால் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அந்த சிம் நம்பர் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னா உங்ககிட்ட கட்டணம் வசூலிக்கப்படும். ஆண்டுக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு முறையோ அது எப்படின்னு இன்னும் டிசைட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ராய் தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க டெலிகாம் நிறுவனங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த கட்டணம் வசூலிப்பது வந்து கூடிய விரைவில் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வரும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அப்படி கட்டணம் வசூலிப்பாங்கன்னா எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் வந்து கூடிய சீக்கிரமே நாங்கள் உங்ககிட்ட விசாரிச்சு சொல்கிறோம். அந்த டீட்டெயிலாக நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.